சார், பாகிஸ்தானுக்கு india தரப்புல இருந்து பதிலடி கொடுத்துருக்காங்க சார். இப்போது எல்லையோர பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பஞ்சாபா இருக்கட்டும், ராஜஸ்தானா இருக்கட்டும், பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள்லாம் வந்து தாக்கல் ஈடுபட்டு ஈடுபட்டிருக்காங்க. இது எந்த சூழ்நிலைக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறது சார் வரும் நாட்கள்ல?
இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, india வந்து பதிலடி தான் கொடுத்துருக்கோம், பதிலடி கொடுத்துருக்கோம் ஒன்று. ரெண்டாவது, நாம் அங்கே இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களை நம்ம எதுவுமே செய்யலை. தீவிரவாத முகாம்களை குறி வச்சு துல்லிய தாக்குதல், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் அது வந்து நம்ம நம்முடைய இராணுவத்துடைய மிகப்பெரிய வெற்றியே தான். மக்களையோ அங்கே இருக்கிற இராணுவத்தையோ அங்கே இருக்கிற அலுவலகங்களை எதையுமே நம்ம என்ன செய்யலை. நம்ம வந்து அங்கே இருக்கிற தீவிரவாத முகாம்கள் இதை அழிச்சதை உலக நாடுகள் பல நாடுகள் வரவேற்றிருக்கு. அதை துணிஞ்சு நம்ம செஞ்சிருக்கிறோம். இவங்க எல்லையில சில இராணுவ நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்கன்னா கூட அதை நம்ம நம்மளுடைய இராணுவம் நிச்சயமாக எதிர்கொள்ளும். தீவிரவாத முகாம்கள் இன்னும் முற்றிலுமாக அழிக்கப்படும்.
சார், இப்போ பாகிஸ்தானியர்கள் நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்களா சார்? அதற்காக பார்த்தீங்கன்னா வெளியேறவில்லை என்றால் மத்திய அரசு கடுமை நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசியதற்கு சேகர்பாபு அவர்கள் சொல்லியிருக்காங்க, இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே ஒற்றுமையாக தான் வாழ்ந்து வந்துட்டு இருக்கோம், பிரிவினைவாதத்தை அரசியல் தேர்தல் நேரத்தில் ஏற்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
சேகர்பாபு அவர்களை புரிஞ்சுக்கணும், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், இங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் குடியுரிமை பெற்றவர்களைத்தான் போக சொல்லியிருக்காங்களே தவிர இங்க இருக்கிற முஸ்லீம்களை போக சொல்லலை. அதை அவர் அவர் சின்ன முடிஞ்சு விடுறாரு. யார் சொல்லி விடுறாரு? இங்க இருக்கிற முஸ்லீம்களை போ இல்லை. இதுதான் அவங்களுடைய செயலே. திமுகவுடைய செயல் என்னன்னா முஸ்லீம்களை தூண்டி விடுவதும் அவங்கள சிண்டு முடிகிறதும். அதே தான் சிஏஏல பண்ணாங்க. சிஏஏல ஐயோ இங்கே இருக்கிற முஸ்லீம்கள் எல்லாத்தையும் பேக் பண்ணி அனுப்பிடுவாங்க. அப்படி கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் குடியுரிமை பெற்றவர்களை இந்த நம்ம நாட்டிலேருந்து என்ன செய்யறாங்க, வெளியேற சொன்னாங்க. ஏன்னா இது ஒவ்வொரு நாடு, இது வந்து எந்த நாட்டிலையுமே அந்த அந்த டைம் முடிஞ்சு இருக்கக்கூடாது தான். ஆனால் விட்டு வச்சிருந்துருக்காங்க இவ்வளோ காலமாக. எந்த நாட்டிலையுமே போய் சவுதி அரேபியாவில் கூட போய் இப்போ நான் கூட அங்கே போய் விசா எடுத்துருக்கிறேன்னா அந்த நாலு வருஷம் இருக்குன்னா நாலு வருஷம் கழிச்சு நான் என்ன செஞ்சிடணும், வெளியேறிடணும். நான் பாட்டுக்கு அந்த விசாவை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது நார்மலாகவே அது ஒத்துக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலையில் அந்த பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்க இங்கே இருக்கக்கூடாது, அவங்க அவங்க நாட்டுக்கு போயிடணும். இல்லைன்னு சொன்னால் என்ன செய்வோம், நடு நடவடிக்கை எடுக்க போகிறோம். நம்ம இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நம்ம மோடிஜி அமெரிக்காவுக்கு போயிருக்கும்போது அமெரிக்காவில் அந்த மாதிரி இருந்தாங்க. இங்கேருந்து போய் இங்கேருந்து இந்தியாவை சேர்ந்தவங்க அமெரிக்காவில் போய் இருந்தாங்க. விசா காலம் முடிஞ்சிச்சு, ஆனாலும் இருந்துட்டு இருந்தாங்க. அவங்கள அந்த நாட்டுடைய சட்டப்படி அவங்கள என்ன செஞ்சாங்க, சட்டப்படி அவங்க செஞ்சது அனுப்பி வச்சாங்க, ஃப்ளைட்டில் அனுப்பி வச்சுட்டாங்க. இதே நம்ம வந்து இந்த மலேசியா போன நாடுகளில் போய் இருந்தோம்னா சவுக்கடி கொடுத்து அனுப்புவாங்க. சவுக்கடி ஆறு மாதம் சிறை தண்டனை. இங்கேருந்து மலேசியாவில் போய் இருந்து அந்த விசா காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்கே அங்கே இருந்தால் அவங்க பிடிச்சிட்டு வந்து சவுக்கடி கொடுத்து ஆறு மாதம் ஜெயிலில் போட்டு மொட்டை அடித்து அனுப்புவாங்க. இங்கே அமெரிக்காவில் அவங்க சட்டப்படி அனுப்புனாங்க. இப்போ நமக்கு ஒரு சட்டத்தை வகுத்து இவங்களை என்ன செய்யணும், ஏ அந்த சட்டப்படி அந்த எந்தெந்த நாட்டுக்கு ஒரு ஒரு சட்டங்களை வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி நாம ஒரு சட்டத்தை வச்சு அவங்கள கொண்டு போய் என்ன செய்யணும், அவங்க கூட எல்லையில இறக்கி விட்டு வந்துடணும். இதுக்கு வந்து இந்த சேகர் பாபுஜி அவர்கள் சொல்றது வந்து தூண்டி விடுறது, சிண்டு முடிகிறது. இங்கே இருக்கிற எல்லா முஸ்லீமையும் போக சொல்லலை, பாகிஸ்தானியர்கள் அவங்களுடைய விசா காலம் முடிஞ்சு இப்போ மருத்துவத்துக்கு வந்திருக்காங்களா, அவங்க மருத்துவம் முடிஞ்சவொடனே அவங்களுக்கு சில எக்ஸம்ஷன் கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா இருக்காது. மருத்துவத்துக்கு வந்து எக்ஸம்ஷன் இல்லாமல் இருக்கும். அவங்கள தவிர மற்றபடிக்கு இங்கேயே இருந்துக்கிட்டு நான் போகலைங்கிறவங்கள அவங்கள வலுக்கட்டாயமாக நம்ம என்ன செய்வோம், நம்ம நம்ம சட்டத்தை ஒன்று வகுத்து வச்சுருவோம். அந்த சட்டப்படி கொண்டு போய் அவங்கள என்ன செய்வோம், இறக்கி விடுவோம். சரியானது தான் அது.
ஸோ இப்போ பாகிஸ்தான் நேற்று பார்த்தீங்கன்னா அந்த தீவிரவாதிகள் தாக்குதலின் போது அந்த அவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தும் போது பார்த்தீங்கன்னா அங்கே இராணுவ அதிகாரிகளும் உடன் இருந்தது போல ஒரு வீடியோ காட்சிகள்லாம் வெளியில வந்துச்சு, பார்த்துருப்பீங்க சார். காவல்துறையினரும் ஒற்றுமையாக இருந்தார்கள். இது மூலியமா பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் தான் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி இங்கே பரப்பப்பட்டுச்சு. இது எப்படி பார்க்கறது சார்?
அது என்ன தெரியுமா, அங்கே பாகிஸ்தானில் பொறுத்த வரைக்கும் ஜனநாயக ஆட்சி மாதிரி நடந்தாலும் கூட இராணுவத்துடைய கை அங்கே இருக்க தான் செய்யுது. எங்க இருக்குது? ஆட்சிக்குள்ளக்க இராணுவத்துடைய கை இருக்குது. எப்போ அப்பத்துலேருந்தே ஜியாவுல் ஹக் பீரியட்லேருந்தே இராணுவம், ஜெனரல் பர்வேஷ் முஷராப்லாம் இருந்தாங்களே, அவங்களாம் வந்து இராணுவம் இராணுவம் வந்து ஆட்சியை பிடிச்சது பாகிஸ்தானில். ஆனால் நம்ம நாட்டில் அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க அந்த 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 தீவிரவாதிகளை ஊக்குவிக்காட்டா கூட அவங்கள கண்டிக்காமே இருந்துடுறாங்க. அந்த இராணுவம் அந்த முகாம் அந்த முகாம் இருக்கிறது அந்த இராணுவத்துக்கு தெரியாமல் இருக்குமா? அந்த காவல்துறைக்கு தெரியாமல் இருக்குமா? தெரிஞ்சிருக்கும். அவங்கள கண்டிக்காம அவங்கள தண்டிக்காம கண்டு காணாம இருந்துட்டாங்க. அவங்க வந்து ஆதரிக்கலாட்டா கூட அவங்க சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்ததுனால அவங்க அந்த அந்த இறப்புக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு வந்துடுறாங்க. இதை என்ன செய்யணும்னா இராணுவத்தையும் தீவிரவாதிகளையும் ஒதுக்கிட்டு மக்கள், அங்கே இருக்கக்கூடிய இருபது கோடி மக்கள் அவங்க என்ன செய்யணும், எங்களுக்கு ஜனநாயக வழிமுறை தான் வேணும்னு போராடணும். யார் போராடணும்னா ராணுவத்தை விட்டுறணும். மூணு மூணு லட்சம் ராணுவர்கள் இருக்காங்களா அவங்கள விட்டுருங்க. ஒரு மூணு லட்சம் தீவிரவாதிகள் இருக்காங்க அவங்கள விட்டுருங்க. மீதி இருக்கக்கூடிய இருபது கோடி பேர் அங்கே அந்த மக்கள் தொகை என்ன செய்யணும், எங்களுக்கு பலுச்சிஸ்தானில் போராடுறாங்க, நேற்று முந்தானெல்லாம் போராடுறாங்க, எங்களை ஒன்று இந்தியாவில் சேர்த்துருங்க, எங்கள் தாய்நாட்டோட சேர்த்துருங்க. நான் போன இஷ்யூல கூட சொன்னேன், அவங்க வந்து இதுக்கு முன்னையே பல ஆண்டுகளாக போராடிட்டு இருக்காங்க. இப்போ சிந்தும் போராடுறாங்க, சிந்து பலுச்சிஸ்தான், இப்போ எல்லா பாகிஸ்தான் மக்களும் மக்கள் சிவிலியன்ஸ் தன்னெழுச்சியா போராடணும். இதுக்கு வந்து யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஒரு பத்து வருஷம் முன்ன நம்ம வந்து பார்த்தோம் மெரினால தன்னெழுச்சியா நீங்க வாங்க நீங்க வாங்கன்னு யாரையும் கூப்பிடல. அவங்களுக்கு உணர்வு வந்துச்சு, ஐயோ நம்முடையது, நம்முடைய நாடு, நம்முடைய பாரதம், நம்முடைய ப நாட்டோட தாய்நாட்டோட சேரணும்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் ஒதுக்கி இவங்க போராட ஆரம்பிச்சா அவங்கள கை கொடுத்து தூக்கிடும். யாரு? உலக நாடுகள் என்ன செஞ்சிடும், அவங்கள கொண்டு வந்து நம்ம பக்கம் சேர்த்துருவோம். இராணுவம் இருக்க, இராணுவம் வந்து சிவிலியன்களை சீக்கிரத்துல கொல்லாது. நம்ம பக்கத்துல நாட்டில் கூட பார்த்தோம், இலங்கையில கூட பார்த்தோம். அதிபர் அதிபர் வீட்டை வந்து மக்கள் முற்றுகையிடுறாங்க, சில பேர்கள் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அவங்க கிட்ட பீரங்கி இருக்கு ராணுவத்துக்கிட்ட, ஒரு பீரங்கியில சுட்டுருன்னா நூறு இரநூறு பேரை சுட்டுடலாம். அப்படி செய்யல, அதிபரை தான் என்ன செஞ்சாங்க, அந்த ஹெலிகாப்டர்ல ஏற்றி தப்பிக்க வச்சாங்க. அதே மாதிரி இன்னொரு நாடு பங்களாதேஷ்ல ராணுவம் இருக்கு, காவல்துறை இருக்கு, மக்கள் புரட்சி, கொஞ்சம் பேரை சுடுறாங்க, ஒரு ஐநூறு ஐநூத்தி ஐம்பது பேர் சுட்டுறாங்க. அவங்க கிட்ட பீரங்கி இருக்கு, அவங்க கிட்ட குண்டுகள் இருக்குது, அதை போட்டு ஒரு ஐம்பதாயிரம் பேர் கொண்டாங்கனாலும் இல்லை, ராணுவம் வந்து என்ன செய்யுது, உடனே இந்த அதிபரை தான் காப்பாத்துது. ராணுவம் வந்து சிவிலியன்ஸ் என்ன செய்யாது, கொல்லாது. அந்த ராணுவ டேங்கிக்கு மேல ஏறுன்னு டான்ஸ் ஆடுறாங்க. அப்போ ராணுவம் வந்து மக்களை என்ன செய்யாது, கொல்லாது. இந்த மக்கள் புரட்சி ஏற்படணும். எங்க? பாகிஸ்தான்ல, பலுச்சிஸ்தான்ல, சிந்துல மக்கள் புரட்சி ஏற்பட்டா அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை என்ன செஞ்சுடுவாங்க, ஃப்ளைட்ல ஏற்றி அனுப்பிட்டு நாம நம்முடைய தாய்நாட்டோட அழகா வந்துடலாம், நிம்மதி இருக்கும். நம்ம நாட்டுக்குள்ள இருக்க தீவிரவாதம் இருக்கவே இருக்காது. நம்முடைய பிரதமர் வந்து என்ன செஞ்சுருவாரு, தீவிரவாதம் எந்த வழியிலையும் இருக்காது, எந்த நிழல்லையும் இருக்காது, எந்த எந்த ஷேடோலையும் இருக்க விட மாட்டாரு. சுத்தமா அழிச்சு அருமையான நாட்டை ஆக்கிடுவாரு. அதுக்கு அந்த மக்கள் முன்னெடுக்கணும். அவங்க
சுற்றுலா பயணிகள் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டதற்காக அந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கு. ஆபரேஷன் சிந்து சிந்தூர் அப்படின்ற பெயர்ல இது வெற்றியா பாக்குறீங்களா? எப்படி சார் இந்த ஆபரேஷன் இரவு ந- நள்ளிரவு நேரத்துல தாக்குதல் நடைபெற்றது எப்படி பாக்குறீங்க சார்?
இது மிக சரியானது. அது பாருங்க, அதை அந்த தாக்குதலுக்கு பேர் வச்சதும் கரெக்டா இருக்கு. அதை இப்ப விளக்குனாங்களே ஒருத்தர், அவங்க பேரு குரேஷி, சோஃபியா குரேஷி.
ம். ம்.
அவங்களுடைய தாத்தா இராணுவம், அப்பா இராணுவம், அவங்க வீட்டுக்கார இராணுவம், பரம்பரையே ரா இராணுவ பரம்பரை அவங்க. அங்கே பாருங்க, மிக தர இதான் இதான் நம்முடைய நம்முடைய பிரதமருங்கிறது இதான் பாருங்க. அது மைனாரிட்டி, அவங்க அவங்கள முன் வச்சு அந்த விஷயத்தை என்ன செய்யறாங்க, உலகம் உலகமே அந்த அந்த சோஃபியா குரேஷி யார் அப்படின்னு பார்க்குறாங்க, பார்க்க வச்சுட்டாரு. ஏன்னா இவங்க செஞ்சது சரியான செயல். இந்த சரியான செயலை மக்கள்கிட்ட சொல்றதுக்கு சரியான நபரை தேர்ந்தெடுத்து அவங்கள வச்சு சொல்லியிருக்காங்க. அவங்க நள்ளிரவுல நடத்துறதுன்னா பகல் நேரத்துலனா மக்கள் கூடுற இடமா இருக்கும். அந்த மாதிரி தேவையில்லாம கரெக்டாக நம்ம வந்து பாயிண்ட் முடிவு பண்ணிட்டோம். அது உளவுத்துறையிட்ட பாயிண்ட் கிடைச்சிருக்கு. இது உலக அளவில் எல்லா நாட்டுக்கிட்டையுமே அந்த ரெக்கார்டு இருக்கு, இங்க எங்க தீவிர முகாம்ல இருக்குங்கிறது. ஆனால் அவங்கள வந்து நம்ம விட்டு வச்சிருக்கோம். நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம அவங்கள என்ன செஞ்சிருக்கோம், துல்லிய தாக்குதல் நடத்தியிருக்கோம். நம்ம வந்து வீணா யாரையுமே பொதுமக்களை என்ன செய்யல, யாரையுமே துன்புறுத்தல, ராணுவத்தை கூட நம்ம நம்ம வந்து அழிக்கல, ராணுவ முகாம்கள் கூட அழிக்கல, தீவிரவாத முகாம்கள் இதை அழிச்சதை எல்லா நாடுமே வரவேற்றிருக்கு. எல்லா இஸ்லாமிய நாடுகள் கூட என்ன செஞ்சிருக்கு, அதை வரவேற்றிருக்கு. இது மிக சரியானது தான். இது.
பாகிஸ்தான்ல நடந்த அந்த தாக்குதல் பார்த்தீங்கன்னா பஹல்காம்ல நடந்தது இஸ்லாமியர்கள் தான் குறிப்பா வந்துட்டு தீவிரவாதிகள் அப்படின்ற ஒரு பெயர் இங்கே அடிப்படுதுல சார், இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இது அவங்க அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சரி, உலகத்தில் இருக்கக்கூடியவங்க சரி, ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தெட்டு வருஷம் என்ன குரான் இறங்கின வசனம் இருக்கு இல்லையா, அதை அப்படியே கையில் வச்சுக்கிட்டு அப்படியே நடந்துக்கிட்டு இருக்காங்க. அது காலகட்டத்துக்கு மாறுதுங்கிறது அவங்க புரிஞ்சுக்கணும். அப்ப இருந்த காலகட்டத்தில் அரசாட்சியை நிர்ண நிர்ணயம் பண்ணது வாள் தான். வாளு வேலு கேடயம் தான் என்ன செஞ்சு அரசு ராஜாவை நிர்ணயம் பண்ணது. இந்த ராஜா அடுத்த ராஜா வெல்லுவார். நம்ம தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு, பாண்டியர்கள் சோழர்களை வெட்டியிருக்காங்க. ஒரு வாள் தான் வெண்டுச்சு. அவங்ககிட்ட ஓட்டு கேட்கல, யார்கிட்ட போய் எங்களுக்கு ஓட்டு போடுங்க என்னை ராஜாவாக்குன்னு கேட்கல. ஏன்னா அப்போ அப்போ இருந்தது வாள் தான், அப்போ இருந்தது அது வாள் தான். ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தெட்டு முன்னே வாள் தான். ஆனால் அதே வாள் தான் இப்பவுமே இருக்கான்னா இல்லை, வெப்பன்ஸ் மாறிடுச்சு. அதை அவங்க புரிஞ்சுக்கல. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்ன இருந்தது வெப்பன்ஸ் வேற, அதுக்கப்புறம் இருந்த வெப்பன்ஸ் வேற. அப்போ இருந்தது கல், கல் வச்சு அவங்க ஜெயிச்சாங்கன்னா அவங்க அந்த கூட்டத்தை வென்றுக்குருவாங்க. அதுக்கடுத்து இப்போ இப்போ வந்து வாக்குகள், மக்களை மனதை வெல்லணும், மக்கள்கிட்ட செல்லணும், சேவை செய்யணும், ஆளணும். அவங்கள ஆளணும் தான், இல்லைன்னு சொல்லல. இந்த நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய இரநூறு கோடி முஸ்லீம்கள்ல இந்த ஐஎஸ்ஐஎஸ் கூட வச்சு பார்த்துக்கலாமே, அவங்க ஒரு நாட்டை ஆட்சி செய்யறாங்க இல்லையா, அந்த நாட்டில் கூட அங்கீகரிக்கப்படாம இருக்கு. அவங்க என்ன செய்யணும், மக்கள்கிட்ட வந்து நம்ம மக்கள் ஜனநாயக முறையில் நீனே ஆளு, ஆனா ஜனநாயக முறையில் ஆளு, நீனே ஆட்சி செய்ய, நீ தான் அதிபராரு. ஆனா எப்படி வரணும், இந்த விளாடிமிர் புட்டின் இருக்காரு, அவர் திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வராரு. ஆகும்போது ஜனநாயக முறையில் வராரு. அவர் சரியா வராரு, சரியா வரல, அது அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். உலக நாடுகள்ல இருந்து பார்வையாளர்களை வர வைக்கிறாரு, அங்க தேர்தல் நடக்குது, திரும்ப அவர் ஜெயிக்கிறாரு, தப்பு இல்லை.
அவர் என்னமோ ஒன்று பண்ணிட்டு போறாரு தேவை. அதே மாதிரி நீங்க என்ன செய்யுங்க, உலக நாடுகள்ல இருந்து வர வைங்க, உங்களுக்குள்ள தேர்தல் நடத்துங்க, திரும்ப நீனே வா, ஜனநாயக முறையில வா, அங்கீகாரம் பெற்று வா, இதை எல்லாரும் கொண்டு வாங்க. வந்து நீங்க உலகத்தை கூட ஆள நினைச்சு ஆண்டு ஆண்டு போங்க, தப்பு இல்லை. ஆனா சேவை செய்யுங்க, ஜனநாயக முறைக்கு போங்க, மக்கள்கிட்ட செய்யுங்க, மக்களுக்கு சேவை செய்யுங்க, ஓட்டு கேளுங்க, நீங்க உலகத்தை என்ன செய்யலாம், ஆட்சி செய்யலாம். அவ்வளோ நல்ல எண்ணங்களை கொண்டு இருக்கு. ஆனா நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த வசனத்தை அப்படியே பிடிச்சிட்டு இருக்கீங்க. வாள் எடுத்து வெட்டுன்னு இருக்கு, தப்பா சொல்ல இருக்கு, குரான்ல இருக்கு, வாள் எடுத்து வெட்டுன்னு இருக்கு. எப்ப வெட்டணும்? ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தெட்டு வருஷம் வருஷம் முன்ன சொன்ன விஷயத்த இப்பவும் அதே மாதிரி வாள் எடுத்து வெட்டுன்னா என்ன அர்த்தம்? புரிஞ்சுக்கணும். அங்க இருக்கிற இஸ்லாமியர்களும் சரி, எங்க இருக்கிறவங்களும் சரி, அப்ப இருந்தது சட்டம் தான். அப்ப இருந்த மன்னர், இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோமே, நம்ம அசோகர் காலத்துல அசோகர் ராஜா அவர் சொல்லுவாரு, என்னுடைய தன்னுடைய படை வீரர்களுக்கு வாள் எடுத்து வெட்டுன்னு சொல்லியிருப்பாரு. ஓட்டுக்கள்லாம் சொல்லியிருப்பாரு, வாள் எடுத்து வெட்டு. அதை கேட்டுக்கிட்டு இன்னும் வெட்டிக்கிட்டே இருந்தா அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். அதை அவங்க புரிஞ்சுக்கணும். குரான் சரியானது, வசனம் சரியானது, காலகட்டம் மாறி போச்சு. அதை புரிஞ்சுக்கிட்டு உலகத்தில் இருக்க எல்லா இஸ்லாமியர்களும் அவங்க என்ன செய்யணும், மக்கள் ஜனநாயக பக்கம் வந்து மக்களுக்கு சேவை செஞ்சு மக்களிடம் வாக்கு பெற்று நீங்கள் உலகத்தையே ஆளுங்க, தப்பில்லை. இப்போ ஏற்கனவே தீவிரவாதி தீவிரவாதி உலக அளவில் பார்த்தா இஸ்லாமிய தீவிரவாதி ஐஎஸ்ஐஎஸ், இந்தியாவில் பார்த்தா இந்தியாவிலையும் முஸ்லீம் பார்த்தா தீவிரவாதி, தமிழ்நாட்டில் பார்த்தா கோயம்புத்தூர் கலவரம் முஸ்லீம். இப்படியே கெட்ட பேர் எடுத்து எடுத்து இன்னும் நீங்கள் என்ன இன்னும் என்ன என்ன கெட்ட பேர் எடுக்க நினைக்கிறீங்க? இன்னும் எவ்வளோ காலம் தான் நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க? அதெல்லாம் நீங்கள் எப்போ நீங்கள் விடுபடுவீங்க? எப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க? எப்போ ஜனநாயகம் தான் இந்த நாட்டில் பூத்திருக்கு, எல்லா நாட்டிலையுமே, உலகம் பூராவுமே. அது சரியான ஜனநாயகமா, ரஷ்யா ஜனநாயகமா, இல்லை சைனா, சைனால கூட பாருங்க, அங்கேயும் கூட என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஓட்டெடுப்பு மாதிரி நடத்துறாங்க. நடத்தி தான் திரும்ப திரும்ப அவர் வர்றாரு, அங்கீகாரம் கிடைக்குது. நீங்க ஒரு நீங்க ஐஎஸ்ஐஎஸ், ஈராக்கு, சிரியா என்ன செய்யுங்க, உலக நாடுகள்லேருந்து கூப்பிடுங்க. மீடியா, இப்போ மீடியா மாரி பவர்ஃபுல் மீடியா கூப்பிடுங்க. பத்திரிகை, பத்திரிகை இல்லைன்னா உலகத்தில் நீங்கள் எங்கேயுமே நீங்கள் என்ன செய்ய முடியாது, நல்லதையும் கொண்டு போக முடியாது, கெட்டதையும் கொண்டு போக முடியாது. நீங்கள் வர வைங்க, வர வச்சு அவங்க முன்னில நீங்கள் ஒரு தேர்தல் நடத்துங்க. நீனே ஆட்சி செய், வேணான்னு சொல்லல, ஆனால் நீ எந்த வகையில் வரணும், ஜனநாயக வகையில் வந்துரு, வந்து ஆட்சி செஞ்சு அங்கீகாரம் பெறு. உலகம் முழுவதும் நீ என்ன செய், உன்னுடைய உன்னுடைய கொள்கை நல்ல கொள்கையா, வெரி குட், அதை கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு காட்டு. அது எதுக்கு வாழை எடுத்துக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்க, துப்பாக்கி எடுத்து ஏன் அதை கொண்டு வந்து நிற்கிற? அதை அந்த இருக்கிற அங்கே எல்லா இருக்கிற அந்த முஸ்லீம்களும் புரிஞ்சுக்கணும். மொத்த பேர் என்ன செய்யணும், ஜனநாயகத்தின் பக்கம் வரணும். வருவீங்களா வரமாட்டீங்களா? என்னுடைய பேரை நான் சொல்லிட்டேன்.
இல்ல சார், இப்போ அந்த பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள்லாம் இந்த இஸ்லாமியர்ன்ற பெயர் வர காரணம் என்ன சார்? ஏன் வந்துட்டு இஸ்லாமியர்கள் இதுல ஈடுபட அதிக அதிகமா ஈடுபட காரணம் என்ன சார் இங்க?
அருமையான கேள்வி. அதுக்கு என்ன தெரியுமா, இந்த இமாம்கள் ஹஸ்ரத் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த அஞ்சு வயசு ஆறு வயசு பசங்களுக்கு அந்த குரானில் உள்ள வசனங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த சொல்லிக் கொடுக்கும்போது அதில் இருக்கிற வசனங்கள் இப்படி தான் வருது. என்ன வருதுன்னா, போர்க்கால உள்ள வசனங்கள் வருது, அப்புறம் நம்ம சமய சடங்குகள் வருது, திருமண சடங்குகள் வருது, கொடுக்கல் வாங்கல் வருது, இதெல்லாம் அந்த குரானில் வருது. ஆயிரத்தி மூ சில்லற வசனங்கள்ல வருது. அந்த வசனங்களை வந்து அவங்க படித்து கொடுக்கும்போது அவங்க அந்த அரசியல்னு எடுக்கும்போது அப்பத்தி அரசியலை தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. இது காலாவதியான அரசியல், இது குரான் தான். குரான் காலாவதி ஆகலை, நான் அப்படி சொல்லலைங்க. குரான் என்றைக்குமே இன்னும் ஆயிரம் பத்தாயிரம் வருஷமான குரான் குரான் தான், அது காலாவதி ஆகாது. ஆனால் அது மாறி இருக்கு.
என்ன செஞ்சிருக்கு? அரசியல் நிலைமை மாறி இருக்கு. அப்ப இருந்த அரசியலுக்கு சொன்ன வசனம் இது, இதை நீங்க படிச்சுக்கிறீங்க, ஆனா இப்போத்தைய அரசியலை கையில் எடுங்க. இந்த அவங்க ஆறு வயசு குழந்தைக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா அந்த பையன் அதை உள்வாங்குவான். அரசியல் தான், அவன் அரசியல் தான் செய்யறான். இப்போ இந்த தீவிரவாதி தீவிரவாதிங்கிறவன் அவன்லாம் ஆயிரத்தி ஐநூறு வருஷம் முன்ன செஞ்ச அரசியலை தான் இன்னும் செஞ்சுட்டு இருக்கான். ஆனா அந்த அரசியல் காலாவதி ஆயிடுச்சு. அது உனக்கு கெட்ட பேர் எடுத்து தருதுங்கிறத யார் சொல்லிக் கொடுக்கணும்? ஹசரத்து இமாம் மௌலா என்ன செய்யணும்? ஓதி கொடுக்கும்போது இந்த வசனத்தை ஓதி கொடுக்கணும். இந்த வசனம் தான் அரசியல், இந்த வசனம் தான் ஆயிரத்தி நானூறு வருஷம் முன்ன செஞ்ச அரசியல். ஆனா இந்த வசனம் கரெக்டா இருக்கு, ஆனா அந்த சூழ்நிலை மாறி இருக்கு. இப்போ இந்த வாளுக்கு பதிலா வாக்கு சீட்டை எடுத்துக்கோ, ஓட்டர் லிஸ்ட் எடுத்துக்கோ, அதை கையில வச்சுக்கோ, அதில் உள்ளவங்க மக்களை பாரு, அவங்களோட சந்தி, அவங்களுக்கு சேவை செய், அவங்களுடைய மனத்தை வெல்லு, ஓட்டு வாங்கு, நீ ஜெய், நீ அரசாட்சி ஆளு அப்படின்னு சொல்லி கொடுக்க வேண்டிய இடத்துல யார் இருக்காங்கன்னா இமாம்கள் இருக்காங்க, ஹசரத்துகள் இருக்காங்க. ஏன்னா அவங்க சொன்னாதான் அந்த ஆறு வயசு பையன் கேட்குறான். அப்பன்னு சொன்னா பிள்ளை கேட்க மாட்டேங்கிறான். ஆனால் ஹசரத் குரு, அந்த குரு வந்து அந்த விஷயத்த சொல்லி அவங்கள என்ன செய்யணும்? அந்த பிள்ளைங்களுக்கு ஆறு வயசு ஏழு வயசு சொன்னா இன்னொரு இருபது முப்பது வருஷம் கழிச்சு கழிச்சாவது அந்த மாணவர்கள் என்ன செய்வாங்க? அந்த ஜனநாயக அரசியலுக்கு வருவாங்க. அரசியலுக்கு நான் வர வேணாம்னு சொல்லவே இல்லை, வரணும், அரசியலுக்கு தான் வரணும், அரசியல் பண்ணுங்க. ஆனா அரசியல் இந்த ஜனநாயக பாதையில வந்து நீங்க ஆட்சி அமைங்க, தீவிரவாத பாதையில போய் ஆட்சி அமைக்காதீங்க. அது உங்களுக்கு கெட்ட பேர் தான் தரும். உலகம் முழுவதும் ஏற்கனவே நிறைய கெட்ட பேர் எடுத்து வச்சிருக்காங்க, போதும். இதுக்கப்புறமும் திரும்ப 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 நீங்க என்ன செஞ்சுட்டே இருக்க வேண்டாம், கெட்ட பேர் எடுக்க வேணாம். ஏன்னா இரநூறு கோடி பேர் இருக்காங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. அருமையான முறையில் ஜனநாயக முறையை தேர்ந்தெடுங்க, அதை அது அந்த வழியில வாங்க, மக்களுக்கு சேவை செய்யுங்க, ஆட்சி அமைங்க.
இல்ல சார், இந்த அரசியல்ல கையில் எடுங்கன்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில இஸ்லாமியர்கள் வந்து புறக்கணிக்கப்படுகிறார்களா சார்? ஏன் இதனாலதான் தீவிரவாதிகள்லாம் அதிகமா உருவாக்கப்படுகிறதா சார் இங்க?
நிச்சயமா இல்லை. ஏன் தெரியுமா? அப்படி புறக்கணிக்கப்படுகிறாருன்னு சொன்னா அப்போ மற்ற நாடு எல்லா நாட்டிலையுமே அவங்க செய்கிறாங்க. எல்லா நாட்டிலையும் அவங்க செய்கிறது என்ன தீவிரவாதமாக இருக்குது. அவங்க செய்கிறது வந்து ஒரு அராஜகமாக தான் இருக்குது எல்லா நாட்டிலையும். இப்போ இங்கே பாருங்க, அரசியல் அங்கீகாரம் இருக்குது, நீங்கள் அழகாக போட்டியிடலாம். இங்கே எங்கே இங்கே இந்தியாவில் மிக அருமையான சூழ்நிலை, ஜனநாயகம், ஓட்டுரிமை இருக்குது, நீங்கள் போட்டியிடலாம், மக்கள் மனதை வெல்லலாம், எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், உங்களுக்கு எந்த தடையுமே இல்லை. இங்கேயும் நீங்கள் அந்த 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 சாயல் தானே தெரிஞ்சிட்டு இருக்குது, அந்த பேர் தானே எடுத்திருக்கீங்க, தெரிஞ்சிட்டு இருக்கு, நீங்கள் செய்கிறீங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அந்த ஷேடோ ஏன் அவங்க மேலே வந்து விழுந்துச்சு, ஏன் நம்ம மேலே வந்து விழுந்துச்சு? அப்போ நீங்கள் முழுக்க முழுக்க இன்னும் அதை மாறணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் ஜனநாயகவாதியாக மாறிடணும். என்னவா மாறிடணும்? முகமது நபி அவர்கள் தன்னுடைய நாற்பது வயதிலிருந்து ஐம்பத்தி மூணு வயது வரை பதிமூணு வருடங்கள் மக்கால முழு ஜனநாயகவாதியா இருந்தாங்க. அந்த வரலாறு படிங்க. குப்பையை அந்த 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 பாட்டி தலையில கொட்டிடுது. இவங்க தொழுவ போகும்போது குப்பையை கொட்டிடும். பெரிய வரலாறு அது. இவங்க தொழுவ போகும்போது துப்பை குப்பையை கொட்டிடும். ஒரு நாள் வரல, அந்த அம்மா பாட்டி வரல. சரி தொழுதுட்டு வந்து கேட்கிறாரு, எங்க இந்த பாட்டி என்னங்க, உடம்பு சரியில்லைங்கிறாங்க. போய் பார்த்து, பாட்டியம்மா உங்களுக்கு ஆண்டவன் வந்து நல்ல தருவாங்கன்னு சொல்லோன்னு அந்த அம்மா அப்படியே இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. அது அவர் அவர் அடிக்கல, திட்டல. இவர் இவர் தொழுவு கௌபத்தினால தொடுவுறாங்க. இவங்களுடைய பின் இடத்துல வந்து ஒட்டக குடல் கொண்டு வந்து கொட்டப்படுது, மூச்சு முட்டுது. அவங்களுடைய மகள் வந்து காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டு போறாங்க. அடிக்கல, ஜனநாயகவாதியா இருந்தாங்க பதிமூணு வருஷம். அதுக்கப்புறமா பத்து வருஷங்கள் மதீனாக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆட்சியாளராக மாறிட்டாங்க. அந்த மதீனா ஒரு ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளராக மாறிட்டாங்க. ஆட்சியாளர் என்ன செய்யணும்னா, ஒரு நாடுவோம், பக்கத்து நாடு, எதிரிகள் தாக்குதல் நடத்த தாக்குதல் நடத்தணும் அப்படின்னும் போது அப்பந்தான் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா வாளை ஏந்தினாங்க. அது வரைக்கும் என்ன செய்யல, ஏந்தல. ஆனா இப்ப இருக்கிற மக்கள் நினைச்சு தெரிஞ்சுக்கிறணும், இந்த பதிமூணு வருட வாழ்க்கையை நீங்க படிங்க, அதுதான் இப்போ ஜனநாயகம். வேற நீங்க எங்கேயுமே நீங்க தேட வேண்டாம். நீங்க வேற எந்த ஒரு தலைவர்கிட்டயோ எந்த ஒரு ஒரு இதுகிட்ட போய் நீங்க தேட வேணாம். நாற்பது டு ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் முகமது நபி என்ன செஞ்சாங்க, அடி வாங்கினாங்க, மிதி வாங்கினாங்க. ஆனா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டே இருந்தாங்க. அதை நீங்க இப்ப செய்யுங்க, அதுதான் இப்போ, அதான் ஜனநாயகங்க. நீங்க எங்கேயுமே நீங்க தேட வேணாங்க. உங்க ஹதீஸ்ல எடுங்க, குரான்ல இல்ல ஹதீஸ்ல எடுங்க. அந்த பதிமூணு வருடங்கள் மக்களை என்ன செஞ்சாங்களோ அதை நீங்க இப்ப செய்யுங்க, இந்த உலகம் உங்க கையில வரும்.